அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு, துலாம் ராசிக்காரங்க பொதுவாகவே தோல்விதான் வெற்றிக்கு முதல் படி அப்படிங்கிறத முழுமையா நம்பக்கூடியவங்க. தான் வாழ்க்கையில தன்னோட குறிக்கோளை அடைய தன்னோட முயற்சியாலேயே அறுபாடு பட்டு கொண்டு இருக்கிறவங்க தாங்க துலாம் ராசிக்காரங்க. தான் வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா தான் முயற்சி செஞ்சாதான் முடியும் அப்படிங்கிறத வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகளை தெளிவா புரிஞ்சவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. தான் வெற்றிக்கு மத்தவங்க உதவணும், தன்னோட வாழ்க்கைக்கு மத்தவங்க கிட்ட எதிர்பார்க்கறது, இந்த எண்ணமெல்லாம் துலாம் ராசிக்காரங்க கிட்ட 1% கூட இல்லைங்க. தன்னுடைய உழைப்புக்கேற்று ஊதியம் கிடைச்சா போதும், தான் வருமானத்தை வச்சு மத்தவங்களுக்கு உதவி செஞ்சா போதும், நான் நல்லா இருந்தா மட்டும் பத்தாது, எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த மாதிரி நல்ல எண்ணத்தை கொண்டவங்க தாங்க துலாம் ராசிக்காரங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னதான் நல்ல குணம் இருந்தாலும் துலாம் ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் கண்ணீர் சிந்திட்டு தாங்க இருக்காங்க. அந்த அளவுக்கு பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான கஷ்டங்கள், பலவிதமான இன்னல்களை சிக்கி தவிச்சிட்டு வர்றாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் யார் கூட பேசணும், யார் கூட பேசக்கூடாது, என்ன பண்றது, எதை பண்ணக்கூடாது, இறைவா நான் என்னப்பா பண்றது, நான் யாரு சொத்தையும் அழிக்கல, யாரோட குடும்பத்தையும் கெடுக்கல, அப்படி இருந்தும் என்னோட வாழ்க்கையில ஏன் இத்தனை கெடுதல்கள், இத்தனை பிரச்சனைகள், என்னால தாங்கவே முடியலையே. இந்த பிரச்சனையிலிருந்து ஒரு பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்தா மீண்டும் ஒரு பிரச்சனை, திரும்ப திரும்ப பிரச்சனை உருவெடுத்துக்கிட்டே வருதே, நான் என்னப்பா தப்பு செஞ்சேன்னு இறைவன் கிட்ட புலம்பிட்டு இருப்பீங்க. உங்க புலம்புகளுக்கெல்லாம் முடிவு வரப்போகுதுங்க. இனி வரக்கூடிய இந்த 2025 உங்க வாழ்க்கையில இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் மறைந்து உங்க வாழ்க்கையே அற்புதமாகவும் அமோகமாகவும் இருக்க போகுதுங்க. பொதுவா சொல்ல போனா உங்க வாழ்க்கையே மறுஜென்மம் எடுக்கிற மாதிரி இருக்க போகுதுங்க. என்னம்மா நீ சும்மா வாழ்க்கை மறுஜென்மம் எடுக்குது மறுஜென்மம் எடுக்குதுன்னு சொல்லுதுன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை 2025 மறுஜென்மம் எடுக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இதை யாராலையும் எவராலையும் மறக்கவும் மறுக்கவே முடியாதுங்க. கண்டிப்பா நடந்தே தீரும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நல்லவன் கெட்டவன், ஏழை பணக்காரன், படிச்சவன் படிக்காதவனு எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம அனைத்து மக்களிடத்திலையும் ஒரே மாதிரி பழகக்கூடிய குணம் கொண்டவங்க தானே துலாம் ராசிக்காரங்க. அவங்களோட குணத்தை போலயே அவங்களோட எண்ணங்களும் சீரும் சிறப்புமா இருக்குங்க. அவங்க தாயை போல, துலாம் ராசிக்காரங்க தாய் பண்பு மிக்கவங்க. தாயை போல எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு பாராட்டி பழகக்கூடியவங்க. தெரிஞ்சவன் தெரியாதவன்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒரு டைம் பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஒட்டிக்குவாங்க.
சொல்லிட்டாங்கன்னா அப்படின்னு அன்புக்கு கட்டுப்பட்டவங்கன்னு சொல்லாங்க துலாம் ராசிக்காரங்க. அந்த அளவுக்கு அற்புதம் குணம் கொண்டவங்க தானே துலாம் ராசிக்காரங்க. என்னதான் நல்லா செஞ்சாலும் என்னதான் நல்ல குணம் இருந்தாலும் துலாம் ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. குடும்ப ரீதியாவும் தொழில் ரீதியா உறவுகள் ரீதியா பிரச்சனை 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 மேல பிரச்சனை, அடிமேல் அடி வச்சாலும் இவங்களுக்கு அடிபட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறதே இல்லைங்க. குடும்பம்னு எடுத்துக்கிட்டா ஏன் தான் நம்ம இந்த குடும்பத்துல பிறந்தோம், ஏன்டா நம்ம கல்யாணத்தை பண்ணணும், அந்த அளவுக்கு யோசிக்க வைக்கிங்க துலாம் ராசிக்காரங்களை. அந்த அளவுக்கு சிரமப்பட்டுட்டாங்க. பெத்த குழந்தையிலிருந்து கட்டின மனைவி, பெத்த அம்மால இருந்து யாருமே இவங்களை மதிக்க மாட்டாங்க. நீ எல்லாம் ஒரு மனுஷனா, நீ எல்லாம் ஒரு அப்பாவா, நீ எல்லாம் ஒரு கணவனா, நீ எல்லாம் ஒரு பிள்ளையா, அந்த அளவுக்கு இழிவுபடுத்துவாங்க. இந்த இழிவிலையும் இவங்க இவங்களுடைய குணத்தையும் நேர்மையையும் கைவிடாம தன்னோட உழைப்பாலை வாழணும், தனக்குன்னு ஒரு காலம் வரும், எல்லா நிலையும் மாறும், இறைவன் முருகர் எல்லாத்தையும் மாத்துவார்னு கடவுள் நம்பிக்கையோட முழு மூச்சோட எந்த ஒரு செயலை செஞ்சாலும் முருகரை மனதார வேண்டிக்கிட்டு 1க்கு 2 முறை யோசனை பண்ணி அந்த செயலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. முருகரை நம்புனதாலே என்னமோ தெரியல, இவங்களோட வாழ்க்கையே அற்புதமாகவும் அமோகமாகவும் மாறப்போகுதுங்க. இந்த அற்புதத்தை யாராலையும் அழிக்க முடியாதுங்க. முருகர் எடுக்கிற முடிவை யாரால என்னதான் பண்ண முடியும்? உங்க வாழ்க்கை சீரும் சிறப்புமா அமோகமா அற்புதமா இருக்க போகுது. துலாம் ராசிக்காரங்க கையில தொட்டதெல்லாம் பொன்னாக போகுதுங்க. நீங்க எந்த ஒரு காரியத்தை செஞ்சீங்கனாலும் அந்த காரியத்துல இது நாள் வரைக்கும் இருந்த தங்கு தடைகள் எல்லாம் நீங்கி நீங்க நினைச்ச காரியத்தை நினைச்ச நேரத்துல சீரும் சிறப்புமா செஞ்சு முடிக்க போறீங்க. இதனால உங்களுக்கு நல்ல பேரு. உறவுகள் இடத்துல, குடும்பத்துல இருக்கிறவங்க, உறவினர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாத்துக்கிட்டையும் மதிப்பு, மரியாதை, நீங்க இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்த அன்பு, பாசம், பிணைப்பு எல்லாமே நீங்க எதிர்பாராத விஷயங்கள் கூட நடக்க போகுது. நீங்க யோசிச்சு பார்ப்பீங்க, நம்ம எதிர்பார்த்த விஷயத்தை விட எதிர்பாராத விஷயம் இதெல்லாம் நடக்குமா, நம்ம கனவுல கூட நடக்குமா, இப்படி ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைப்போமா, நான் சொந்தமா ஒரு தொழில் பண்ணுவேனா, இதெல்லாம் எப்படி இறைவா நடந்துச்சு, எல்லாம் உங்களாலதான் அப்படின்னு நீங்க நினைச்சு பூரிக்க போறீங்க. வரக்கூடிய காலகட்டம் உங்க வாழ்க்கையே மாற்ற போகுதுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் கடன் பிரச்சனையால ரொம்ப கஷ்டப்பட்டீங்க துலாம் ராசிக்காரங்களே. ஒரு சின்ன ஒரு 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 1000 ரூபாய் கடன் வாங்கினா கூட அதுக்கு வட்டி சேர்ந்து சேர்ந்து அந்த வட்டியை கூட கட்ட முடியாது உங்களால. கடங்கார வீட்டு முன்னாடி வந்து நின்னுக்குவான். உனக்கு கடன் கொடுக்கலினா கடன் கொடுத்ததே தப்பு, நீ அதுக்கு அசல் தரலினா கூட பரவாயில்ல, வட்டி கூட தர முடியல, உனக்கெல்லாம் என்னடா கடன் கேக்குது அப்படின்னு இழிவா கேவலமா பேசுவாங்க. இறைவா, இந்த கேவலத்தையெல்லாம் நான் தாங்கிட்டு வாழ்ந்துதான் ஆகணுமா? என் குடும்பத்துக்காகவும் என் குழந்தைங்களுக்காகவும் தான் இத்தனை கஷ்டத்தையும் படுறேன். இருந்தும் அவங்க இதையெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே, நான் என்னதான் தப்பு செஞ்சேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை, என் நிலைமை மாறுமா முருகா அப்படின்னு முருகரை கண்ணீர் மல்க வணங்கி வேண்டுவீங்க. முருகர் கைவிடலீங்க. வரக்கூடிய காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில கடன் இல்லாத சிறப்பான வாழ்க்கையை வாழ போறீங்க. குடும்பத்துல அன்பு பாசத்தோட வாழ போறீங்க. நீங்க எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் நடக்க போகுதுங்க. முக்கியமா சொல்லப்போனா நீங்க உங்களுக்காக வாழக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. உங்களுக்காக ஒரு நாள்ல ஒரு மணி நேரமாவது உங்களை பத்தி யோசிச்சு உங்க சந்தோஷத்தை பத்தி யோசிப்பீங்க. இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில ஒரு நாள் கூட உங்களோட சந்தோஷ பத்தி நீங்க யோசிச்சது இல்லைங்க. ஒரு உடல்நிலை சரியில்லைன்னா கூட நாம மருத்துவமனைக்கு போனா பணம் செலவாயிரும், நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது பொருள் வாங்கிட்டு போலாம், நம்ம மனைவிக்கு ஏதாவது வாங்கிட்டு போலாம், நம்ம அப்பா அம்மாவுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு உங்களையே நீங்க கஷ்டப்படுத்தி வற்புறுத்திக்கிட்டு வந்துட்டு இருந்தீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்களும் ஒரு உயிர் தான், உங்களை நீங்க நேசிக்க போறீங்க. நீங்க நல்லா இருந்தாதாங்க உங்க குடும்பம் நல்லா இருக்கும் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. துலாம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் நடக்கணும்னா அருகில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு சென்று முருகரை மனதார வேண்டி வாருங்க. கண்டிப்பா நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த 2024 வரைக்கும் நீங்க படாத கஷ்டம் இல்ல, படாத துயரங்கள் இல்ல. எதை செஞ்சாலும் என்னதான் எத்தனை நல்லது பண்ணாலும் குடும்பத்திலயும் சரி, தொழில் செய்யற இடத்தையும் சரி, உங்களுக்கு கெட்ட பேர் தான் மட்டும்தாங்க மிச்சம். நீங்க உயிரையே கொடுக்குற அளவுக்கு நீங்க உதவி செஞ்சாலும் உங்களை நல்லவன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்க பிரச்சனையில சிக்கி தவிச்சிட்டு சின்னாபின்னம் ஆயிட்டீங்க. இப்ப தனி மரமாதாங்க இருப்பீங்க. உங்களை யாரையும் ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்க. நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி உங்களை ஏளனமா பேசுவாங்க. உங்களுடைய திறமைக்கும் உங்க தகுதிக்கும் இல்லாத ஏதோ ஒரு வேலையில வேலை செஞ்சு கஷ்டப்பட்டுட்டு குடும்பத்துக்காக தாங்க நீங்க எல்லா கஷ்டத்தையும் பொறுத்துக்குவீங்க. இருந்தாலும் உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க யாருமே உங்களுடைய மனசார புரிஞ்சுக்கிட்டது இல்லைங்க. உங்களுடைய கஷ்டத்தை ஒரு கஷ்டமா கூட நினைக்கலீங்க. இனி வரக்கூடிய இந்த 2025 உங்க குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் உங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஒத்துழைப்பாகவும் ஆதரவாகவும் இருக்க போறாங்க. சொல்ல போனா உங்க குடும்பத்துல நிம்மதியா சந்தோஷமா அன்போட பாசப்பிணைப்போட வாழ போறீங்க. வாடகை வீட்டுல இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க துலாம் ராசிக்காரங்களே, இனி வரக்கூடிய காலகட்டத்துல வேறொரு வாடகை சொந்த வீட்டுக்கு கட்டி போறக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. வெளியூர் பயணம் தொடர்பாக திட்டம் தீட்டி இருந்தீங்கன்னா இதனால் வரைக்கும் தடைகள் பட்டு அந்த காரியம் நடக்காம போயிருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டத்துல வெளியூர் பயணங்கள் எல்லாம் நீங்க நினைச்சபடி நினைச்ச நேரத்துல போயிட்டு வர போறீங்க. இதனால் வரைக்கும் அடகுல இருந்த நகைகள் எல்லாமே மீட்டு நீங்க கையில வாங்க போறீங்க. உங்களுடைய பேச்சால செய்ய முடியாத காரியத்தை கூட சுலபமா செஞ்சு முடிக்க போறீங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் உங்களை இல்லாம ஒரு நிகழ்ச்சி, சுப நிகழ்ச்சிகள் செய்யறதுக்கு, ஒரு முடிவெடுக்கிறதுக்கு உங்ககிட்ட வந்து கேட்டுதாங்க எடுப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வருஷமாதாங்க இந்த 2025 உங்களுக்கு இருக்கு. இன்ப சுற்றுலா செல்றதுக்கான முயற்சிகள் எல்லாமே வெற்றியில முடியுங்க. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. எதிர்காலம் சார்ந்த புதிய திட்டங்களில் கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பீங்க. கடன் நிமித்தமான பிரச்சனைகள் இது நாள் வரைக்கும் இருந்துச்சு. இனி வரக்கூடிய காலத்துல கடன் பிரச்சனை இல்லாம நிம்மதியா இருக்க போறீங்க. உங்க திறமைக்கு பாராட்டுக்களும் அதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாக போகுதுங்க. உங்க வாழ்க்கை மிகவும் அமோகமாகவும் அற்புதமாகவும் இருக்க போகுதுங்க.
உங்க படிப்புக்கேத்த வேலை கண்டிப்பா இனி வரக்கூடிய காலகட்டத்துல கிடைக்குங்க. படிச்சுட்டு எனக்கு வேலையே இல்ல, ஊர் ஊரா அலைஞ்சிட்டேன்னு கவலைப்படுறீங்களா? கவலையே விடுங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு பிடிச்ச வேலை உங்க சொந்த ஊர்லயே உங்களுக்கு கிடைக்க போகுது. மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுதுங்க. படிப்பு வீண் போகாதுங்க. படிப்புக்கு மதிப்பு இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்ட துலாம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கைக்கு படிப்பு தாங்க கை கொடுக்குது. துலாம் ராசியில பிறந்தவங்களோட உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் உடம்புல இருந்த அல்சர் பிரச்சனை, பக்கவாதம், தலைவலி, கண்வலி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, எல்லா பிரச்சனையும் காணல் நீரா கரைஞ்சு போயிருங்க. இனிமேல் தான் பிரச்சனை வராதுன்னு சொல்றீங்களே, என்னவா என்ன உணவுகள் வேணாலும் சாப்பிடலாமான்னு கேட்டீங்கன்னா அது மட்டும் பண்ணிராதீங்க. எந்த உணவுகளை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது, நம்ம உடம்புக்கு எது ஒத்துக்கும் எது ஒத்துக்கூடாதுன்னு பார்த்து உடம்புக்கு நல்லதை மட்டும் சாப்பிடுங்க. கண்டதையும் சாப்பிடக்கூடாது. எண்ணெயில பொரிச்ச பலகாரங்கள் இதையெல்லாம் சாப்பிடுறத கொஞ்சம் தவிர்த்துருங்க. புகை பிடிக்கிறது, மதுபானம் அருந்துறது எல்லாம் முக்கியமா தவிர்த்துருங்க. அதெல்லாம் தவறா முடியாதுன்னு நீங்க சொல்லுவீங்க, என் கஷ்டம், நான் வேலைக்கு போயிட்டு வரேன், என் உடல் கஷ்டத்தை தீக்கிறதுக்காக தான் நான் வந்து மது அருந்துறேன்னு சொல்லுவீங்க. ஒரு காரணம் சொல்வீங்க. தப்புக்கு காரணம் சொல்லக்கூடாதுங்க. உங்க உடம்ப நீங்க தான் பாத்துக்கணும். நீங்க அதை சந்தோஷத்துக்கு நினைச்சு பண்றீங்க, ஆனா அது உங்க உயிரையே பறிச்சிரும். உயிரை பறிச்சிச்சுன்னா உங்க குடும்பத்தை யாருங்க பாத்துக்குவா? பணம் காசுங்கிறது போகும் வருங்க, உயிர் வந்து போனா வராதுங்க. உயிருங்கிறது விலை மதிப்பு இல்லை, உயிருக்கு விலை மதிப்பே இல்லைங்க. கோடி ரூபாய் கொடுத்தாலும் நம்ம உயிரை வாங்க முடியுமா? அதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குங்க. உங்களை நம்பிதாங்க உங்க குழந்தைங்க, உங்க அம்மா அப்பா, உங்க மனைவி எல்லாம் இருக்காங்கிறத நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செயலையும் செய்யும் போது யோசிச்சுக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நீங்க இந்த ஒரு கெட்ட பழக்கத்தை செய்யறதுக்கு பதிலா நீங்க வேற ஒரு பழக்கத்தை செய்யலாம். டிவி பாருங்க, போன் பாருங்க, போய் குழந்தைங்களோட விளையாடுங்க. எத்தனை எத்தனை சந்தோஷங்கள் இருக்குது, அதையெல்லாம் நீங்க பயன்படுத்துங்க. அதை விட்டுட்டு இந்த ஒரு கெட்ட பழக்கத்தையெல்லாம் விட்டுருங்க, அடியோட விட்டுருங்க. உங்க வாழ்க்கை மிகவும் அமோகமாகவும் அற்புதமாகவும் இருக்குங்க. அரசியல்வாதின்னு எடுத்துக்கிட்டா இந்த 2024 இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணல் நீரா கரைஞ்சு போயிரும். அரசியல்வாதிக்கு பொதுமக்களிடம் நல்ல ஆதரவு கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே எதிர்பார்த்ததை விட சுமூகமா சால்வ் ஆக போகுதுங்க. தன வரவுகள் அதிகமா இருக்க போகுதுங்க. செய்யும் முயற்சிகளுக்கு சிறு சிறு தடைகளால் காலதாமம் உண்டாயிட்டு இருந்தது. இனி வரக்கூடிய காலகட்டத்துல எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரி, நீங்க எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றியில தான் முடிய போகுது. எதிலும் முன்கோபம் இல்லாம பொறுமையோட செயல்படுங்கள் அரசியல்வாதிகளே. உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க.
துலாம் ராசிக்காரங்களே, உங்களை வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க, உங்கள் மனதில் இருக்கும் குழப்பங்கள் நீங்க உங்கள் இஷ்ட தெய்வமான முருகரையும் நடராஜ பெருமாளையும் வழிபட்டு வாங்க. உங்க மனசுல இருக்கிற கவலைகள்லாம் நீங்கி உங்க வாழ்க்கையில நன்மைகள் பல மடங்காகும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே ஈசனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். துலாம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலகட்டத்துல முக்கியமா சொல்ல போனா திருமணம் ஆகாத துலாம் ராசிக்காரங்களுக்கு தங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணையோட துணைவனோட திருமணம் நடக்க போகுது. தடைபட்டு இருந்த காதல் பிரச்சனையா இருக்கலாம், திருமணம் நிச்சயதார்த்தம் நடந்திருக்கும், இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனைனால கல்யாணம் வேண்டாம் அப்படிங்கிற முடிவு எடுத்திருப்பீங்க. அந்த தடைகள்லாம் நீங்கி உங்களுக்கு பிடிச்சவங்களோட கண்டிப்பா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, குழந்தை பாக்கியம் இல்லாத துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்க குடும்பத்தில இருந்த கடன் பிரச்சனையெல்லாம் காணல் நீரா மறைய போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, எதிர்பாராத நபர்களால உங்க வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. உங்க தொழில்ல பல மடங்கு லாபம் கிடைக்க போகுதுங்க. அது எந்த தொழிலா வேணாலும் இருக்கலாம். சின்னத ஒரு சின்ன பொட்டிக்கடையா இருந்தாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரா இருந்தாலும் சரி, எந்த தொழிலை எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்க கால்பட்ட இடமெல்லாம் பொன்னாக போகுதுங்க. உங்க கைப்பட்டுச்சுன்னா அந்த இடமெல்லாம் பூ பூக்க போகுதுங்க. அந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில சுவாரஸ்யங்களும் அற்புதங்களும் நடக்க போகுதுங்க. உங்களுடைய முன்னோர்களுடைய சொத்துக்கள் இருந்த பிரச்சனை எல்லாம் போய் உங்களுக்கான சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, ஷேர் மார்க்கெட் மூலம் முதலீடு செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு பல விதமான அளவுல முதலீடு கிடைக்க போகுதுங்க. அப்புறம் இது நாள் வரைக்கும் இருந்த கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கி கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. நீங்க மத்தவங்க கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்த வாழ்க்கை போய் நீங்க 4 பேர்த்துக்கு கடன் கொடுக்கற அளவுக்கு முன்னேறிட்டீங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை மாற்றம் ஆயிருச்சு. உங்க இல்லத்துல இதுநாள் வரைக்கும் தடைப்பற்ற அனைத்து காரியங்களும் தங்கு தடையின்றி குறித்த நேரத்தில் நடக்க போகுதுங்க. உங்க இல்லத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.